கரூரில் பல்கலைக்கழக அங்கீகாரம் பெற்ற கல்லூரி 100% அரசு வேலை உறுதி என ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதாக கல்லூரி நிர்வாகத்தின் மீது முன்னாள் மாணவிகள் புகார் கொடுத்துள்ளனர். ARS group of college என்ற தனியார் நர்சிங் கல்லூரியில் 2019 முதல் 2021 ஆண்டில் நர்சிங் முடித்த மாணவிகளுக்கு முறையான பல்கலைக்கழக சான்றிதழ் வழங்கப்படாமல் இழுத்தடிப்பதால் தங்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதாக குற்றம் சாட்டி 20க்கும் மேற்பட்ட மாணவிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளனர்.
ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துக்கு பிஎஸ்எஸ் யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்து மனோன்மணி யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் தரோம்னு சொல்லி தான் எல்லாத்துக்கும் அட்மிஷன் போட்டாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது என்னமோ பிஎஸ்எஸ் யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க. இதை வச்சு காலேஜ் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியல. இல்லை ஃபைனல் இயர் சர்டிஃபிகேட் எங்களுக்கு அவங்க கொடுக்கவே இல்லை.
இது வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க போய் பதிவு பண்ணிக்கோங்க, பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் போய் இப்போ கேட்டால் அந்த சர்டிஃபிகேட் பதிவு பண்ண முடியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எம்ப்ளாய்மெண்ட்லேயும் சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பிஎஸ்எஸ் ஆஃபீஸ்லேயும் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் கோர்ஸ் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது, இது வந்து ஒன்லி ப்ரைவேட் ஸ்ட்ரக்சர் தான் அப்படின்னு சொல்லி அங்கே பிஎஸ்எஸ் ஆஃபீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்த பக்கம் சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எங்களுது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கோர்ஸ் தான், மூணாவது வருஷம் எங்களுக்கு கோர்ஸே கிடையாது, யார் உங்களுக்கு சொன்னா, யார் உங்களை கேட்டு பண்ணான்னு சொல்லி அவங்க எங்களை திருப்பி கொஸ்டின் பண்ணாங்க.
இதுகுறித்து கல்வி நிறுவன உரிமையாளர் அபுல் ஹுசைன் என்பவரிடம் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டபோது உரிய விளக்கம் கொடுக்க மறுத்துவிட்டார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.